சிக்கந்தரெல்லாம் குடியிருக்கிறார் என்பதற்காக ம மலைக்குரிய முருகனுக்குரிய எந்த உரிமைகளும் பறிக்கப்படக்கூடாது. அது நேற்று செய்யப்படவில்லை, ஏதோ ஒரு காரணம் பற்றி ஒரு நூறு ஆண்டுகள் விட்டு போய்விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு குலதெய்வம் கும்பிடுவதை நீங்கள் பதினைந்து ஆண்டுகளாக விட்டு விட்டீர்கள். பதினைந்து ஆண்டுகளாக விட்டுவிட்ட ஒன்றை தொடரக்கூடாது என்று சொல்வீர்களா? நான் சொல்வது புரிகிறதா?
ம், ம், ம். புரியுது.
பதினைந்து ஆண்டுகளாக குலதெய்வ தெய்வத்தை ஏதோ ஒரு காரணம் பற்றி விட்டு விட்டீர்கள்.
ம், ம்.
இப்பொழுது விட்டது விட்டது தான், இனிமேல் தொடர வேண்டாம் என்று சொல்ல.
இல்ல, அந்த தூண் வந்து தீப தூண் தான் அப்படிங்கிறதுக்கே ஆதாரம் இல்ல. அது எல்லை தூண் அப்படின்ட்டு.
தீபமே வேண்டாம், மலை மேலே ஏற்று, மலையே காட்டும் தீபத்தை.
ம், ம். ம், ம்.
அதுக்கு மேலே ஒரு உயரம் வச்சு சின்ன விளக்காக காட்டு, இல்லை மலையிலேயே ஒரு பெரிய பரப்பளவுக்கு நெய்யை ஊற்றி ஏ ஏற்று, மலையில் ஏறிக்கிற தீபம் வெளியே வெளியே தெரியும்.
ம்.
இதெல்லாம் ஒரு பேச்சு இல்லை. இதெல்லாம் இந்த வெட்டித்தனமான காரணம் பேசுகிறவன் நாட்டில் கொஞ்சம் பேர் இருக்கான், அவன் பேசுகிற பேச்சு.
ம். ம், ம்.
ஆகவே நேற்று நடக்கவில்லை என்பதற்காக இன்றைக்கு அதை நிறுத்த வேண்டிய தேவையில்லை. தமிழர்கள் அர்ச்சகர்களாக இருந்ததில்லை, பார்ப்பனர்கள் தான் இருந்திருக்கிறார்கள். நீ தமிழர்கள் பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகராகலாம் என்று சட்டம் போட்டாயே, பழைய வழக்கத்தை ஏன் நீ முறிக்கிற?
ம், ம்.
புரிகிறதா இல்லையா? அப்படி என்றால் வழக்கங்கள் சிறந்தவை என்றால் மாற்றப்படலாம். அது மாதிரி முருகனுக்கு ஏதோ ஒரு காரணம் பற்றி விட்டு போயிருந்தால், குலதெய்வ வழிபாடு ஒரு இருபது ஆண்டுகள் விட்டு போயிருந்தால் மீண்டும் அதை தொடங்கலாம்.
ம், ம்.